ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வீடியோ மகா உற்சவ நேரம் வந்திருக்குங்க. இன்றைக்கி தொடங்கி நாளைக்கு வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த மகா உற்சவ நேரத்தில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா முக்கியமான நாட்கள்லாம் வந்து மிஸ் பண்ணாதீங்கன்னு தொடர்ந்து சொல்லிகிட்ருக்கேன். இன்றைக்கும் இருக்குது, நாளைக்கு இருக்குங்க. ஸோ டைமிங் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸ்பெஷலாக வந்து மகா உற்சவ நேரத்தோட பவர் என்னென்னா, 3 ஹவர்ஸில் உங்களுக்கு அதோட ஃபீட்பேக் காமிக்கும். இதோட பவர் என்னென்னா, 3 மணி நேரத்தில் விடை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கனால இதை கரெக்டாக ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லா இதோட பற்றி அருமை தெரியும். ஏன்னா நம்ம வீடியோ 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மகா உற்சவ நேரம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி கூட அதை பற்றி சொல்லியிருக்கேன், என்னங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான் டைம் இருக்குது. ஏன்னா 26ஆம் தேதி பஞ்சமி இருக்குது அப்படிங்கிறனால 25ஆம் தேதியோட லாஸ்ட் டேட். ஸோ நாளைக்கு ஒரு நாள் தான் டைம் இருக்குது. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர், இதெல்லாம் தெரியும். இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு, எனக்கு இதை பற்றிலாம் தெரியாது, பட் நான் தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா எனக்கு பேர்கள் நானும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் மட்டும் போதும். நீங்கள் இதை பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம், என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பேர் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா ஊர் பேர் கண்டிப்பாக போட்டு அனுப்புங்க. என்ன கோத்திரம்னு தெரிஞ்சதுன்னா அதையும் போட்டு அனுப்ப பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு பேமெண்ட் பண்ணுறதுல ஏதாவது இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள். லாஸ்ட் 2 டேஸ் பயங்கர பிஸியாக இருக்கும். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். ஏன்னா ரெகுலராக கொடுக்குறவங்க எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. அதனால் சீக்கிரம் சீக்கிரம் கொடுக்கணும்னு பார்ப்பாங்க. நீங்கள் பேமெண்ட் இஷ்யூ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு நான் சொன்னேன் இல்லையா, 3 ஹவர்ஸில் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய மகா உற்சவ நேரம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ராஜிகா, நான் போன டைம் வந்து எங்கள் ஃபேமிலி கூட சேர்ந்துருச்சுன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அடுத்த நவமூலிகை யாகத்துக்கு பேர் கொடுக்குறக்குள்ள எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லியிருந்தேங்க்கா. முதல் முதல்ல எங்கே வேலைக்கு போனாரோ அந்த இடத்துலையே வந்து வேலைக்கு கூப்பிட்ருக்காங்க. 1ஆம் தேதியிலேருந்து வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லிட்டாங்கக்கா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கக்கா. உண்மையாலுமே நவமூலிகை யாகத்துக்கும் ரொம்ப பவர்ஃபுல்லான சக்தி இருக்குது. எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் வழி இல்லாதவங்களுக்கு எல்லாத்துக்குமே VarahiAmman கொடுத்த ஒரு வழின்னு சொல்லிக்கலாம்க்கா. ரொம்ப தேங்க்ஸுக்கா. VarahiAmman என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் நிறைய நிறைய மாற்றங்கள்க்கா. நவமூலிகை yagam வந்து வழியே இல்லை எங்களுக்கு. நாங்கள் என்ன பண்ணுறது, நான் வந்து வாழ்க்கையோட கடைசி விளிம்பில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நவமூலிகை yagam வந்து ஒரு நல்ல ஒரு வழியாக கிடச்சிருக்குங்கக்கா. சித்திரையாக்காகட்டும் உங்களுக்காகட்டும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
சித்திரையாவோட அருளும் வராகி அம்மாவோட அருளும் சக்தி அம்மாவோட அருளும் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நாங்கள் நல்லா இருப்போங்கிற நம்பிக்கை இருக்குக்கா.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது தொடர்ந்து இந்த பஞ்சமியில் நடக்கிற மேஜிக், இந்த ஒரே பஞ்சமியில் ரிசல்ட் கிடச்சிட்டே இருக்குன்னு தொடர்ந்து மிராக்கிள் நடந்துகிட்டே இருக்குன்னு நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் அவங்க மேலே வச்சுருக்க நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு தான் சொல்லணும். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகமூர்த்தி சித்தரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதுமா. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, மகா உற்சவ நேரம் இன்னைக்கு தொடங்கி நாளைக்கு வரைக்கும் இருக்குது. இதோட பவர் என்னென்னா 3 மணி நேரத்தில் விடை கொடுக்கக்கூடிய சக்தி வந்துட்டு இதுக்கு இருக்குங்க. நம்ம பொதுவாக வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு உக்ர தெய்வங்கள்னு சொன்னாலே ஒரு பயம் வருதுங்கிறத மீறி இன்னும் பல பேர்த்துக்கு உக்ர தெய்வங்கள்னால் ரொம்ப இஷ்ட தெய்வமாக இருக்கும். காளின்னா அவ்வளோ ஒரு ஆசையாக இருப்பாங்க. அவள் என்னோட செல்ல பிள்ளை மாதிரி, என்னோட தாய் மாதிரி, காளின்னா எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க. பிரத்யங்கரா தேவி எனக்கு ஒரு அம்மா மாதிரி, நான் அமாவாசைக்கு அமாவாசை கிளப்பி பார்க்காம இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிற சிஸ்டர்ஸ் இன்னுமே எவ்வளோ பேர் இருக்காங்க. வராகி அன்னை தான் எனக்கு எல்லாமே, அவள் இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் இன்னுமே இருந்துகிட்ருக்காங்க. ஏன்னா அவங்களோட பவர் என்னென்னா ரொம்ப வேகமாக நீங்கள் கேட்குற விஷயம் வந்து நடத்தி காட்டுறாங்க. ஸோ அதுதான் வந்துட்டு அவங்கள தனிப்பட்ட முறையில் எல்லாத்துக்கும் பிடிக்கிறதுக்கு ஒரு காரணமாக நான் நினைக்கிறேன். எல்லா தெய்வங்கள்கிட்டையும் சீக்கிரமாக நடத்தி காமிக்கிறாங்க, அந்த பவர் வந்து இருந்தாலுமே அவங்கவுங்க இஷ்ட தெய்வங்கிறது அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு விஷயத்த செஞ்சு கொடுக்குது, நம்ம கூட இருக்காங்கன்றதை எல்லாரும் நம்புகிறாங்க. உங்கள் நம்பிக்கை அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களும் அதை செஞ்சு காமிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் முக்கிர தெய்வங்களோட அருளை பெறதுக்கு கரெக்டான ஒரு டைம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மகா உற்சவ நேரம். இந்த மகா உற்சவ நேரம் வந்துட்டு சித்தர்கள் குறிப்புலேருந்து நம்ம சொல்கிறது. ஸோ உங்களுக்கு வெளியில் நீங்கள் கேலண்டரில் மற்றதெல்லாம் பார்க்க முடியாது. சித்தர்கள் குறிப்புன்னு சொல்கிறதுனால ஒரு பர்டிகுலர் நாள் அந்த மாதிரி தான் வரும். அது வரும்போது நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்கள் கரெக்டாக இந்த டைமை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ டைமிங் வந்துட்டு மகா உற்சவ நேரம் எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இன்றைக்கி ராத்திரிங்க 7:30க்கு வந்து ஸ்டார்ட் ஆகி 25ஆம் தேதி நாளைக்கு ராத்திரி 8:45 வரை உங்களுக்கு மகா உற்சவ நேரம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த வழிபாடு செய்யும் போது நான்வெஜ் தவிர்த்துக்கோங்க. பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம காளி உக்கிர தெய்வங்கள் வழிபாடு பண்ணும்போது கொஞ்சம் பயபக்தியோட உண்மையான பக்தியோட கரெக்டாக அதை பண்ணணும். சரிங்களா? அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த டைமிங்கில் நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலுமே 3 மணி நேரத்தில் உங்களுக்கு அதோட பவர் காமிக்குமா, அந்தளவுக்கு ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் தொடர்ந்து மகா உற்சவ நேரம் எப்போ வருதுங்கான்னு சொல்லி கேட்டு ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயத்துக்கு சில பொருட்கள் வந்து வேணும். சரிங்களா? பச்சை பாலுங்க, காய்ச்சாத பச்சை பால், பசும்பாலாக இருந்தாலும் சரி பேக்கெட் பாலாக இருந்தாலும் சரி ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நாட்டு சக்கரை அல்லது வெல்லம், கல்கண்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கணும் இனிப்புக்கு. ஒயிட் சுகர் வேண்டாம், மற்றது ஏதாவது கல்கண்டு எடுத்துக்கலாம், நாட்டு சக்கரை, வெல்லம் எடுத்துக்கலாம், கருப்பட்டி எடுத்துக்கலாம், இப்படி ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு எலுமிச்சம்பழங்க. இதெல்லாம் நமக்கு தேவையான பொருட்கள். இது கூடவே குங்குமம் வந்து வேணும். ஏன்னா இந்த குங்குமத்தை வச்சு தான் நம்ம அர்ச்சனை பண்ண போகிறோங்க. இது வந்துட்டு ஒரு மந்திரம் இருக்குது. இந்த மந்திரம் என்னென்னா, அன்னை வாராகி வந்துட்டு காளியாகவும் இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல குறிப்புகள் இருக்குது. நிறைய புராணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அன்னை வாராகி வந்துட்டு ஒரு உக்ர ரூபம் அப்படிங்கிறத மீறி அவள் வந்து காளி ஸ்வரூபமாகவும் இருந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல வந்து இருக்குது. அப்போது இந்த வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு அன்னை காளிகாம்பாள் அவங்களோட அருளும் வந்து உங்களுக்கு கிடைக்குது, வராகி அன்னையோட அருளும் உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் தனித்தனியாக இவங்களுக்கும் அவங்களுக்கும் பண்ண வேண்டியதில்லை. ஒரே விஷயத்த கரெக்டாக நீங்கள் பண்ணாலே போதும். குங்கும அர்ச்சனை நம்ம பண்ணணுங்க. குங்குமத்தை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. குங்குமத்தை எடுத்து வச்சுட்டு நான் வந்து ஒரு மந்திரம் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மந்திரத்தை குறைஞ்சது 27 முறை மட்டும் சொல்லுங்கள், சரிங்களா? அதாவது மகா உற்சவ நேரம் முடியறதுக்குள்ளே, இன்றைக்கி ஆரம்பித்து நாளைக்கு வரைக்கும் அந்த டைமிங் இருக்குல்ல, அந்த டைமிங் முடியறதுக்குள்ளே நீங்கள் நான் சொன்ன அந்த விஷயத்த பண்ணணும். பண்ணும்போது மனசார நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கேட்ட விஷயத்துக்கு விடை வந்து எனக்கு சீக்கிரம் கொடுமான்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நான் சொன்னேன் இல்லையா, காய்ச்சாத பச்சை பால், அந்த பச்சை பாலில் நாட்டு சக்கரை நல்லா மிக்ஸ் பண்ணி அதை ஒரு பிரசாதமாக வைங்க. ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து உங்கள் மனசில் என்ன வேண்டுதல் இருக்கோ அதை நினச்சி ஒரு எலுமிச்சங்கனியும் சாமி பாதத்தில் வைங்க. இப்போ இந்த மந்திரம் கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த மந்திரத்தை கவனமாக பாருங்கள். இதைத்தான் 27 முறை நம்ம சொல்லணும். ஓம் க்ரீம் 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 மா காளிகா ஹம் ஹீம் ஹீம் ஹ்ரீம் ஹ்ரீம் தக்ஷிண காளிகே ஹ்ரீம் க்ரீம் க்ரீம் வஜ்ரவர ஹீம் ஹீம் க்ரீம் க்ரீம் ஸ்வாஹா. சரிங்களா? நான் இது வந்துட்டு காளிக்கும் பொருந்தும், வராகி அன்னைக்கும் பொருந்தக்கூடிய மந்திரம், ரெண்டு பேத்துக்கும் பொதுவான மந்திரங்க. இதை மனசார 27 முறை சொல்லுங்க. குங்கும அர்ச்சனை பண்ணி இந்த மந்திரத்தை சொல்லணும் மெயினாக. நீங்கள் அதுக்கப்புறம் அந்த குங்குமத்தை எடுத்து உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. வேலைக்கு போகிற இடத்துக்கு போனால் வச்சுட்டு போங்க. வெளியில் முக்கியமான விஷயத்துக்கு போனால் அது நடக்கணும்னா இந்த குங்குமத்தை எடுத்துகிட்டு போங்க. பல வகையிலையும் இந்த குங்குமம் உங்களுக்கு பயன்படும். பச்சை பால் சுவாமிக்கிட்ட வச்சுருங்க. கண்டிப்பாக ஒரு 1 மணி நேரம் மட்டும் அந்த சாமிக்கிட்ட இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதை எடுத்து வாயில்லா ஜீவன்களுக்கு ஊற்றிருங்க. இந்த எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அது காயிறக்குள்ளே உங்களுக்கு ஒரு விடை காமிக்குமா. ஏன்னா 3 மணி நேரத்தில் விடை கொடுக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. நீங்கள் எலுமிச்சம்பழமெல்லாம் வச்சு வேண்டுறீங்க அப்படின்னா ஏதாவது முக்கியமான விஷயத்துக்கு போகும்போது அதை நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போகலாம். உங்கள் வீட்டு பூஜையில் வச்சுக்கலாம், பீரோவில் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் அதை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த கனிங்கிறது ஒன்று தான் வைக்கணுங்கிறது இல்லைங்க. நீங்கள் ஒற்றைப்படையில் 3, 5, 7 உங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் ரூமில் வைக்கணும், இப்போ கேஷ் பாக்ஸில் வைக்கணும், பைக்கில் வைக்கணும், காரில் வைக்கணும், பீரோவில் ஒன்று வச்சுக்கிறேன், பூஜை அறையில் ஒன்று வச்சுக்கிறேன், இப்படி எங்கெல்லாம் உங்களுக்கு வைக்கணும்னு தோணுதோ அது எவ்வளோ எண்ணிக்கை வேணுமோ நீங்கள் வச்சுக்கலாங்க. நல்லா காஞ்சி போனதுக்கப்புறம் அதை நீங்கள் தூக்கி போட்டுட்டா போதும். சரிங்களா? இது ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். ஸோ நீங்கள் மகா உற்சவ நேரம் விட்டவங்க அமாவாசை டைமில் கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி அமாவாசைக்கு அமாவாசை ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். முக்கியமான விஷயங்கள் மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும், நல்ல வருமானம் வரணும், வேலையில் நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கும்னு நினைக்கிறவங்க கூட, தொழில் நல்லா இருக்கணும்னு நினச்சி கூட இந்த வழிபாடு, இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் டிஃப்ரெண்ட் காமிக்கும். 3 ஹவர்ஸில் பவர் காமிக்குங்க. சித்தர்கள் பயன்படுத்தின பல விஷயங்களில் இதுவும் ஒன்று.
அதனால் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.